ஹாய் ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் இன்றைக்கி ஃபுல்லாக என்ன பார்க்க போறீங்கன்னா ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்குறீங்க. என்ன ஷாப்பிங்? இப்போ எதுவுமே வந்து நல்ல நாள் ஒன்றும் இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஃபங்க்ஷனும் ஒன்றும் இல்லையே எங்கள் வீட்டில் நினைப்பீங்க. ஸோ அனீஷ் பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலில் ஃபங்க்ஷன் வைக்க போகிறாங்க. ஸோ அதுக்காக வந்து ட்ரெஸ் எடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒயிட் அண்ட் ஒயிட்டில் தான் எடுக்கணுமா? ஒயிட் அண்ட் ஒயிட்டில் நம்ம ஆண்ட எதுவுமே கிடையாது, எல்லாம் கலர் தான் இருக்குது. அவருக்காக தான் வந்து இந்த சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் தான். இன்னைக்கு சாப்பாடு கூட எதுவுமே செய்யலை. ஸோ அதுக்காக நம்ம கிளம்பிட்டோம். வீவா, நான், அனீஷ் 3 பேர் மட்டும் தான் போகிறோம். விக்ரம் வீட்டில் தான் இருக்க போகிறான். ஏன்னா செம்ம வெயில், அவனுக்கு ஃபீவர் வேறு இருக்குது. ஸோ அதனால் முடியல. நம்ம 3 பேர் மட்டும்தான் போகிறோம். அந்த ட்ரெஸ்ஸுக்கு எங்கெங்கே போய் அலைய போகிறேன்னு தெரில. வாங்க பார்க்கலாம், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ப்ளீஸ் எனக்காக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ போகலாமா? வீவா வந்து ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா 2 பேரும் வந்து உக்காந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம், கேம் ஆடிட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க, பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, போகலாமா? கிளம்பிட்டியா? உன் செல்ல தான் எடுத்துட்டு இருக்கிறேன் நான் வீடியோ. போகலாமா? ஓகே, விவாவும் ரெடி ஆகி கிளம்பி வந்துட்டாரு. அனீஷ் பாப்பாக்கு என்ன விழா அது? பாப்பா
மச்சான் அப்படியே லைன்ல இருக்கு.
அனீஷ்க்கு என்ன அது?
ஆக்சுவலாக அது எதுக்குன்னா ஆனுவல் டே.
Annual day.
ஆனுவல் டேக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. அவருக்கு ஆனுவல் டே ஃபீஸ் கட்டியாச்சு. இப்போ அவருக்கு ட்ரெஸ்ஸு வாங்கணுமா, கேப் வாங்கணுமா, கை க்ளவுஸ் வாங்கணுமா, ஷூ வாங்கணுமா, ஒரே தொல்லை பண்ணுறாரு அவரு.
ஆமாம்
ஸ்கூலில் கூட அந்த அளவுக்கு தொல்லை கிடையாது. நீங்கள் டைம் இருக்கும்போது வாங்கி கொடுங்க, ஆனால் இந்த டைமுக்குள்ளே வாங்கி கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம், இன்னைக்கே வாங்கி கொடுத்தோன்னா கூட்டின்னு போங்க.
இவன் இன்னைக்கே வச்சு ஆகணும்னு சொல்லி என்னை வேலைக்கும் போகல, இந்த அம்மா வேலையும் செய்ய விடல. அதனால போகிறோம்.
சரி ஓகே, நம்ம கிளம்பிடலாமா? வாங்க, வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்ன பண்ணிட்டோம், சரவணா ஸ்டோருக்கு வண்டியில தான், ஆட்டோவில் தான் வந்தோம். நம்ம 3 பேர் தான் வந்திருக்கிறோம். இங்கே என்ன கிடைக்குது என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் மொத்தத்தில் என்ன வாங்க போகிறோன்றது உங்களை காமிக்கிறோம். வாங்க. துரை இங்கே பாருங்க.
சார் சார்
துரை சார் சார் சார், என்ன வாங்க போறீங்க?
சார் உங்கள் டான்ஸ் காம்படிஷனுக்காக தான் சார் வந்திருக்கிறோம். தூக்கணுமா?
என்ன வாங்க போறீங்க?
என்ன வாங்க போகிறோம் சொல்லுங்க.
ஒரே அமக்கலம் தான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு.
White pant, white shirt, white cap, white gloves, white shoe. மொத்தம் 5 வாங்கிட்டோம். போலாமா?
உண்மையாவே இதுல கேமரா நல்லா இருக்குதுடா. ஆ மாத்தி கொடுத்துரு. பாப்கார்ன் சாப்பிட்றியா? நான் மேலே எடுத்துட்டு போறேன். செம்ம ரஷ்ஷா இருக்குதா காலியா இருக்குதான்னு தெரியல, போனாதான் தெரியும். ஜொலிக்குது ஜொலி ஜொலிக்குது. ஆமா ஹாய் ஹாய்.
சீக்கிரமா முடிச்சுட்டு சீக்கிரம் கிளம்பிடலாம்.
ஆமாங்க, என் வந்ததே 10 மணிக்கு கிளம்பிட்டேன்.
ஸ்டைலு டைம் பார்த்துக்கோ, டைம் 10:35.
துணி துணி கடையா அலைஞ்சின்னு இருக்கிறோம். சோத்துக்கு வாங்கி வைக்கிறோமா இல்லையா, திண்டாட வேண்டிதான்.
அடுத்த வாட்டி கோயில் கோயிலாக போவோம் இதை இந்த கடன்லாம் கட்டுறதுக்கு.
ஏங்க நீங்க என்ன வேலைக்கு வந்தீங்க?
சாரிம்மா சாரிம்மா, இந்த வாட்டர் பாட்டில் காட்டினா நல்லா இருக்குது.
அந்த வேலைக்கு மூடிட்டு வாங்க.
அது உள்ள ஒரு இது இருக்கு. வா.
எல்லாம் மூடிட்டு அடங்கின்னு வாங்க.
ஆ வாங்க வாங்க போகலாம்.
அப்போ நீ மட்டும் இன்னைக்கு ட்ரெஸ் வாங்கலாம்ல, எனக்கு மட்டும் வாங்கி.
நான் வாங்கின நான் கட்ட போறேன், நீயா கட்டுற?
வாங்க வாங்க போகலாம்.
நான் மேலே போயிட்டு வரேன்.
வாங்க போகலாம். அனிஷ் வாங்க வாங்க போகலாம்.
ஏய் எவ்வளோக்கு எடுக்கிற நீ? ஆ
அனிஷ் வாங்க வாங்க போகலாம்.
ஏய் சும்மா போட்டு பார்க்கட்டா மேல?
இந்த ஹீரோயின் எந்த ஏரியா ஹீரோயின் தெரியலையே. நீஷ் இப்படியா நல்லா இருக்குதா உங்களுக்கு? நல்லா இருக்குதா? கம்ஃபர்டபுள்.
அப்படியே கட்டு.
திரும்புங்க.
சும்மா ஸ்டைலுக்கு தான் மக்களை போட்டு பார்க்க சொன்னாங்க, வாங்கியே தரல எனக்கு. அதுதான் கூட எல்லாம் வர்றது கிடையாது. அப்படிலாம் இல்லை, எனக்கு அந்த கலர் பிடிக்கல. ஐயோயோ வாரா வாரான்றது சாங் பயங்கரமாகுது. உனக்கு தான் கூப்பிடுறாங்க.
அனிஷ் டான்ஸ் ஆடு வாரா. அனிஷ் இப்படி இப்படி ஆடு. அனிஷ் இங்கே பாரு. அதரா குழந்தைக்குன்னு ட்ரெஸ் எடுக்க வந்தா அவ என்ன பண்ணுறா அப்புறம்லாம்.
பார்க்க அதெல்லாம் மனசெல்லாம் அடிச்சுக்குது.
வா போயிடலாம். வாடா.
மாசம்லாம் இது என்னது மனசெல்லாம் அடிச்சுக்குது.
மனசுல அடிச்சுக்குது.
எனக்கு பக்கு பக்குன்னுக்குது.
ஆமா.
அனீஷ் போப்பா போ, இமயமலை ஏறுற மாதிரி ஏறுற அந்த பேக்கை மாட்டிக்கின்னு. ஆ பாட்டு பண்ண போ.
நெஞ்சா மலரும் நேரம் தனிமை தனிமை கப்பல் இறங்கியே.
ஆ கப்பல் இறங்கிச்சா? சார் இந்த பாட்டுக்கு ஒரு டான்ஸ் ஆடு. டான்ஸ் ஆடுற நீ மூக்கில்.
இங்கே 3 பொருள் மட்டும்தான் நமக்கு கிடைச்சது. பேண்ட்டும் கிடைக்கல, கேப்பும் கிடைக்கல அவனுக்கு. இப்போ இன்னும் 2 பொருளுக்கும் சாரி ஷூ கூட கிடைக்கல அவனுக்கு. இப்போ இந்த 3 பொருளுக்கு கடை கடையாக திரிஞ்சு அலையணும். இதுக்கு பிளாக் ஆச்சு கொடுத்துருந்தாலும் பிளாக் எல்லா இடத்துலையும் கிடைச்சிருக்கும், அதை கூட வாங்கியிருக்கலாம். ஒரு 4 பசங்கள் பிளாக்கு ஒயிட்டு போட்டிருக்கலாம். இப்போ நாங்கள் எங்கே போய் தேடுறது? இவர் வேற பார்த்தீங்கன்னா ஸ்கேட்டிங் போர்டுக்காக உயிர் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. இங்கே வந்து பார்த்தா எப்பவுமே இவரை கூட்டிகிட்டு வந்தாலே இதே தான் மக்களை இங்கே நடக்கும். இவர் வந்து சாதாரண குஞ்சுமணி கிடையாது, பழத்து குஞ்சுமணி. இவரு மைனர் குஞ்சுமணி, மைனர் குஞ்சுமணி.
மைனர் குஞ்சு மணி.
கிளம்பலாமா?
ஐஸ்கிரீம் வாங்கி ஐஸ்கிரீம் போமா, நீ வாங்கிட்டு ஒன்று தேவையில்ல.
ஆ ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். அங்கே வாங்கி தரேன்டா, அங்கே வாங்கி தரேன்.
எனக்கு ஸ்கேட் போர்டு ஒன்று வாங்கிட்டேன்.
சரி ஓகே மக்களே.
ஏ தர்பூசணி இருக்குதா இல்லை? இங்கே வாங்கி தரமா என்கிட்ட?
ஆஹா வேண்டாம் வேண்டாம், அங்கே வேணாம்.
வாங்கினே.
வேறு எந்த கடையில் போய் தேடணும்னு தெரியல. ஓகே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. என்ன நான் வாங்கினேன்றது காமிக்கிறேன். மேலே விளாக் ஒழுங்காக எடுக்க முடியல, ஏன்னா அந்த தேடுறதுக்கு அந்த கன்ஃபியூஷனே எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. சரி போகலாமா? வாங்க. ஸ்கூல் காம்படிஷனுக்காக இவருக்கு அங்கே திரிஞ்சு இங்கே திரிஞ்சு போயிட்டு கடைசியில் இந்த ட்ரெஸ்ஸு அங்கே 2 கடையில் போய் தேடி 3வது கடையில் போய் தேடி சரவணா ஸ்டோரில் 2 பொருள் தான் கிடைச்சது.
காம்படிஷன்
இன்னும் ஒரு பொருளுக்காக தேடி தேடி ஒரு கடையில் போய் எப்படியோ கண்டுபிடிச்சேன்.
ஷூ
நான் 2 பொருள் வாங்கலை, கடிக்கல. நம்ம என்ன பண்ண முடியும்? அது இப்போ இனிமேல்ட்டு போய் அதுக்கு வேற தேடணும் நம்ம.
அதுக்கு பேர் கடிக்கல, இல்லை கிடைக்கல கிடைக்கல.
கடி
எங்கள் அப்பா ஒன்று இங்கிலீஷ்காரர் கிடையாது, தமிழ்காரர் கிடையாது.
அது வந்து இங்கிலீஷ் இல்லை, தமிழ்.
அண்ணா தமிழ்காரன் கிடையாது, இங்கிலீஷ்காரன் கிடையாது. எங்கள் அப்பா உருது பேசுகிறவர்.
பொத்தே வா பொத்தே வா பொத்தே.
உழுந்து பேசுவாரா? கீழே உழுந்து பேசுவாரா? ஆ
அம்மா அம்மா இந்த பொத்து சொல்லு பொத்தே.
ஆ சரி, இங்கெல்லாம் அப்படிதான் காமெடியெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு என்ன வருதோ அதுதான் நான் பேச முடியும், சரிங்களா? அதனால நம்ம என்ன வாங்கியிருக்கிறோம்னு பார்க்கலாமா? வாங்க. குழந்தைங்க ட்ரெஸ்ஸே இவ்வளோ ரேட் இருக்குது மக்களே. அதுக்கு பதில் நம்ம பெரியவங்களுக்கே ஒரு ஷர்ட் எடுத்துடலாம் பாருங்க. ரேட்டு பார்த்தீங்களா சரவணா ஸ்டோரில் 309 ரூபாவா.
மிஸ்டர் இது என்னது
ஸோ இந்த ஷர்ட் வந்து ஒயிட் கலர் ஷர்ட் கிடைச்சது.
மம்மி?
அப்புறம் ஒயிட் சாக்ஸ் வாங்க சொன்னாங்க, அதை வாங்கிட்டேன்.
இதுதான்
அப்புறம் பார்த்தீங்கன்னா கை க்ளோஸ் வாங்க சொன்னாங்க, அதையுமே வாங்கிட்டேன். கடைசியில் இந்த பேண்ட்டுக்கு தான் அலைஞ்சி அலைஞ்சி புருஷாகம்ல தேடி ஒரே கடையில் தான் கிடச்சிது. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஸ்கூல் ப்ரோக்ராமுக்குன்னு சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாருன்னா, கிரேட்டு வந்து கூட்டிட்டாரு. சரிங்களா?
கூடிட்டாரு இல்லை, கூட்டிட்டாரு.
கூட்டிட்டாரு. ஒரே வேலையாக கொடுத்துட்டாரு.
குடி குடி குடி.
அந்த 10 ரூபா கூட கம்மி பண்ண மாட்டேன்றாரு. இந்த சின்ன குழந்தைக்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபேண்ட்டை 400 ரூபா மக்களே. இது ஒர்த்தே கிடையாது, இருந்தாலும் வாங்கியே ஆகணுன்றதுனால வாங்கினேன். இங்கே பாருங்க, இதுதான் இவருக்கு இந்த ஜானுக்கு இந்த சைஸ் வாங்குனது. இதுக்கு பெரியவங்களுக்கே வாங்கிட்டு இருக்கலாம் போல இது.
சரி, அப்ப இது என்னது?
இதே சொல்லிடுறேன். அதுவும் இந்த மாரி வந்து இவ்வளோ விலை இருந்தால் என்ன பண்ணுறது? சரி, ஃபஸ்ட்டு ட்ரிப் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டேஜில் ஏற போனான். டான்ஸ் ஆடலனா தானே இருக்குது, இவரை நாட வச்சிருவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சலாம் வலைக்கும் பைக்கு வந்து ஒரு குல்லா ஒன்று வாங்கியிருக்கேன். நம்ம சலாம் பைக்கு வந்து ஒரு குல்லா வாங்கியிருக்கிறேன். இந்த குல்லா எப்படின்னா ஜென்ஸை போட்டுக்கலாமா லேடிஸை போட்டுக்கலாம். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான் மக்களே. வாங்கினதுலேயே சீப்பான ரேட்டு கிடைச்சது இந்த ஒன்று தான். அதை பார்த்தீங்களா, 19 ருபீஸ். இதை தான். ஆனால் இதில் ஒரு கூத்து இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, லைட்டாக இப்படி துணி வந்து விரிச்சா ஒரு மாதிரி ஆயிரும் பார்த்தீங்களா? இப்படி ஆகுதுன்னு பாருங்க, இங்கே பாருங்க.
19 ரூபாவாக்கு அவ்வளோதான் வரும்.
ஆமாம், இருந்தாலும் என்ன பண்ணுறது, சரி நம்ம வேளாங்கண்ணிக்கு போகும்போது கொஞ்சம் ஸ்டைலு காமிக்கணுமேன்றனால விவோ வாங்கிட்டார் இது.
நீ எங்கடா ஸ்டைல் காமிக்க போற?
ஆமாம், அடுத்த மாதம் ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணிக்கு தான் போக போகிறோம்.
நீ எங்கடா வேளாங்கண்ணி தான்
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். ஸோ நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு வரணும், பத்திரமா வரணும்னு நீங்களும் வேண்டிக்கங்க, நாங்களும் வேண்டிட்டு வரோம்.
தெரியாத கதைலாம் சொல்லு.
ஸோ இந்த வீடியோ நாங்கள் இதோட க்ளோஸ் பண்ண போகிறோம். அடுத்தது நல்லா ஒரு வீடியோவில் மக்களுக்காக வேண்டிக்கிறேன்.
மக்களுக்கு வேண்டணும்னு சொல்லு.
நம்ம சார் சொல்கிறாரு கேளுங்க. சொல்லுப்பா, நீ என்னப்பா வேண்டிட்டு வர போகிற? கண்டிப்பாக வந்து எல்லாருக்காக வேண்டிட்டு வரோம், நீங்களும் எங்களுக்காக வேண்டிங்க. இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும்.
எல்லாரும் உன்னை பாக்குறாங்க.
மறுபடியும் சொல்கிறேன், இந்த சேனல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வியூவர் சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ட்ரெஸ்ஸுக்கு எப்படி கருத்துன்றது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் போடுங்க. லிங்க்கு நிறைய பேர் அமுச்சு விட்ருக்குறாங்க. லிங்க்கில் வாங்கினா நல்லதா நமக்கு, ஸோ நம்ம நேரடியாக போய் வாங்குறது நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.